T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து துர்கை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணுற வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அபிஷேகம்லாம் தயார் பண்ணிவிட்டு சந்தனத்தை பிசைஞ்சு இது மாதிரி முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சந்தனத்தை நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரணும். அப்ளை பண்ணிவிட்டு அலங்காரத்துக்கு தயார் பண்ணலாம். சந்தனத்தை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கைக்கு தலையிலேருந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டே வரோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்து பகுதிக்கு அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக இது மாதிரி சந்தனத்தை அப்ளை பண்ணிகிட்டே வரணும். எல்லா இடத்துக்கும் சந்தனம் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ தான் ஒரே மாதிரி கலர் கிடைக்கும். இப்போ வந்து கையில் இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் வந்து சந்தனத்தை அப்ளை பண்ணினே இருக்கணும். அந்த கை பண்ணிட்டோம். இப்போ இந்த கை பண்ணுறோம். இந்த கை வந்து அபயவரதத்தோடு இருக்க அம்மன் அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி விரல் வந்து நம்ம கொடுக்கணும். அதுக்காக சந்தனத்தை மேல் கையில் எதை மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி கீழே பண்ணுறதை பாருங்கள். இப்போது சந்தனத்தை கழுத்து பகுதியிலேருந்து கீழே வரைக்கும் இப்போ சாஃப்டாக இந்த மாதிரி பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி திருமாங்கல்ய கயிறு இருந்தால் அதை எடுத்து வெளியில் வச்சு கூட பண்ணலாம். தேவைப்பட்டிருந்தால் உள்ளவும் நீங்கள் போட்டுருந்தாலும் போட்டுடலாம். இப்போ அந்த இடத்துல கரெக்டாக அதில் சாமி சிலையில் இருக்க மாதிரியே சந்தனத்தை அதே மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வந்துடுங்க. இப்போ வந்து கழுத்துலேருந்து போட்டாச்சு, வயிறு பகுதி போட்டாச்சு. காலில் வந்து இப்போ பாவாடை தெரிகிற மாதிரி நமக்கு அதுக்கேற்ற மாதிரி சந்தனத்தை அப்ளை பண்ணிகிட்டே வரணும். சின்ன அம்மன் அப்படிங்கிறதுனால விரலில் தான் நம்மளால் கொஞ்சம் பண்ண முடியும். அப்ளை பண்ணிவிட்டு பொறுமையாக விரலில் இது மாதிரி வச்சு வச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் தேவையான இடங்கள்ல திரும்ப எங்கெல்லாம் சந்தனம் தேவையோ, இப்போ வந்து மேலே கை வந்து ஃப்ரீயாக விட்டுருக்கோம், கால்லாம் இப்படி வந்து உங்களுக்கு தேவைன்னா அதே மாதிரி போட்டுடலாம். இப்போ வந்து பாதத்தில் சந்தனத்தை அப்ளை பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். மேலே இருக்க பாதத்தை அதே மாதிரி அதில் கால் இருக்க மாதிரி மூடிட்டோம். இப்போ கீழே இருக்க பாதத்தையும் அதே மாதிரி சந்தனத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மூடிட்டு வரோம். இப்போ வந்து பாதத்தை ஃபுல்லாக சந்தனம் போட்டு அப்ளை பண்ணி இந்த டிசைன் கொண்டு வந்துடணும். அதுக்கு அடுத்தது முகத்துக்கு போகலாம். சின்ன அம்மன் அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த ஸ்டெப் இப்படி காமிக்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இப்படி காமிக்கிறோம். நீங்கள் இதே மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அலங்காரம் கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க கையில் நம்ம அந்த இடத்துல சங்கு சக்கரம் இருந்தது இல்லையா, அந்த இடம்லாம் கூட சந்தனத்தில் அதில் இருக்க மாதிரியே நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சமாக சந்தனம் சேருங்க. அப்போ தான் சங்கு சக்கரம் கரெக்டான வடிவம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணால் போதும். இப்போது சங்கு சக்கரம் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ முகத்துக்கு வந்திருக்கோம். இப்போ முகத்தில் வந்து சந்தனம் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காதுக்கு ரெண்டு பக்கம் அப்ளை பண்ணுறோம். இப்போ முகத்தில் வந்து சந்தனத்தை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இதை எந்த முகம் சைஸ் நம்மளுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக பண்ணணும் முகத்துக்கு மட்டும். இப்போது முகத்துக்கு பண்ணதுக்கு பிறகு கண்ணுக்கு தனியாக வடிவம் கொடுக்குறது ரெண்டு பக்கமும் கண் வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு புருவத்துக்கு கரெக்டாக கொடுத்து கண்ணோட உள்ளே வந்து அந்த லேயர், அதாவது ரப்பன்னு சொல்லுவோம்ல, அந்த லேயருக்கும் இதே மாதிரி போட்டு மூக்கு வடிவத்தையும் நம்மளே கொடுத்துடலாம். கொடுத்தம்போது முகம் நம்மளுக்கு எந்த வகையில் தேவை உட்காந்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முகத்தை நம்ம வடிவத்தை கொடுத்துடலாம். இப்போது அந்த முகத்தில் கண் வந்து சரியாக அப்ளை பண்ணிவிட்டு சின்ன முகம் அப்படின்றதால சின்ன கண்ணு தான் கொடுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரப்பையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சமாக மூக்குக்கும் கண்ணுக்கும் பகுதியில் கொஞ்சம் சிரிப்பு வர மாதிரி கொஞ்சம் கேப் கொடுத்து பொறுமையாக அப்ளை பண்ணால் நம்மளுக்கு அழகான முகம் தோற்றம் கிடச்சிரும். அடுத்தது இப்போ நம்ம ஃபுல்லாக முகத்துக்கு கொடுத்துட்டோம். இதே மாதிரி முகம் ஷேப் வருதான்னு கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ காது பக்கத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சந்தனத்தை அப்ளை பண்ணிக்கணும். முகம் முடிஞ்சதுக்கு பிறகு காது பகுதிக்கு வந்துடுறோம். இப்போ முடிஞ்ச வரைக்கும் சந்தனம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சந்தனம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். இப்போ பெயிண்டிங்க்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கைக்கு ரெண்டு பக்கமும் ப்ளவுஸ்க்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், க்ரீன் கலர் பெயிண்டிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ க்ரீன் கலர் பெயிண்டிங் வந்து முதல்ல ப்ளவுஸுக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஒவ்வொரு கலராக கொடுக்கலாம். இப்போ வந்து சாரீக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் பிங்க்கு இல்லை ரெட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலரில் நீங்கள் கொடுக்கலாம். இது மாதிரி பெயிண்டிங் பண்ணும்போது சின்ன சாமிக்கிறதுனால தேவையான அளவு பெயிண்ட் இருந்ததுன்னா போதும். நார்மலாக கிடைக்கிற வாட்டர் பெயிண்ட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இப்போது பிங்க் கலர் ஃபுல்லாக வந்து சாரீக்கு அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு கீழே வரைக்கும் நம்ம பிங்க் கலர் தேவைப்படுற இடங்கள் எல்லாமே பிங்க் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த கையில் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு தனியாக நம்ம எப்போவுமே விரல் பிடிப்போம். எல்லாத்துலேயுமே விரல் பிடிச்சி விரல் டிசைன் கொடுத்து பண்ணுவோம், விரல் மாதிரியே பண்ணுவோம். இப்போ அம்மன் இது சின்னதாக இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி விரல்கள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை ரொம்ப பெருசாக தெ தெரிய ஆரம்பிச்சிடும், முகத்தோட பெருசாகிடும். அதனால இப்போ அந்த கை மாதிரியான அமைப்புலேயே நம்ம பெயிண்டிங்லேயே வந்து ஃபிங்கர் இருக்க மாதிரி நான் பெயிண்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தான் பெயிண்ட் பண்ணணும். கை அதே மாதிரி இருக்கிற கையிலேயே நம்ம வந்து ஃபிங்கர் இருக்க மாதிரி கொடுத்துட்டு உள்ள டிசைனிங்லாம் கொடுக்குறோம். இதே மாதிரி தான் எல்லா கை விரல்களுக்கும் நம்ம பெயிண்டிங் கொடுக்கணும். அதில் வந்து நெகம் தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அங்கே நெயில் பாலிஷ் கொடுத்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கைக்கும் நம்ம டிசைன் பண்ணிகிட்டே வரணும் பொறுமையாக. நம்ம இது அதே மாதிரி விரல் போடுற வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதில் போய் பாருங்கள். பெரிய அம்மனுக்கு பண்ணுற போது அங்கே கொஞ்சம் மாற்றி பண்ணணும். இதில் இந்த மாதிரி பெயிண்டிங்லேயே பண்ணால் போதும். இப்போ அந்த மாதிரி விரல்கள்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். கால் விரலுக்கும் இதே மெத்தட் தான். அதே மாதிரி காலில் கொலுசு இருக்க மாதிரி பெயிண்டிங் கொடுத்து அதுலேருந்து வந்து ஃபிங்கரில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி அப்படி போட்டுக்கணும். கை உள்ளங்கையிலையும் அதே மாதிரி டிசைனிங் கொடுத்து அதே மாதிரியே தான் பண்ணணும். இப்போ நாலு கைக்கும் அதே மாதிரி பண்ணியிருக்கோம். கால் விரலுக்கு அதே மாதிரி தான் பெயிண்டிங்லேயே நம்ம கொடுத்து காமிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உதடு வந்து வரைகிறோம். இப்போ வந்து பெரிய அம்மனாக இருந்தால் வாயெலாம் வந்து நம்ம செய்து காமிக்கலாம். இப்போ அம்மன் வந்து சின்ன அம்மனாக இருக்கிறதுனால வாய் வந்துட்டு நம்ம பெயிண்டிங்லேயே கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி பெயிண்டிங்லேயே வந்து கண்ணுக்கும் இதே பெயிண்டிங்கில் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா சிரித்த மாதிரியான ஒரு முகம் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து வாயிலையும் வந்து பெயிண்டிங் கொடுத்துருங்க. அதே மாதிரி கண்ணுக்கும் அதே மாதிரி பெயிண்டிங் கொடுக்கலாம். இப்போ வந்து கண்ணுக்கு மேலே வந்து நம்ம புருவம் இருக்குல்லையே, புருவத்துக்கு பிளாக் தான் கொடுக்கணும். கீழே மட்டும்தான் ரெட்டு கொடுக்கணும். அதுக்கு மேலே வந்து பிளாக் கொடுக்கணும். அது ஏற்கனவே சந்தனத்தில் போடும்போதே புருவம் மாதிரி நம்ம லைன் போட்டிருப்போம், அது மேலவே பிளாக் கொடுத்தா போதும். இந்த சைடு சங்கு சக்கரம் இருக்கிற பக்கமும் பெயிண்டிங்லேயே தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி பெயிண்டிங்லேயே சின்ன அம்மனுக்கு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கண்ணுக்கு உள்ளேயும் வந்து பிளாக் தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ அது வந்து ஃபுல் பிளாக் வந்து இதில் வந்து இதே மாதிரி பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். ஈரம் அதிகமாக இருக்கக்கூடாது. தண்ணியில் வந்து தொட்டு தொட்டு பண்ணாதீங்க. ஈரம் இல்லாத பார்த்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. லைட்டாக வந்து நம்மளுக்கு தொட்டுட்டு சின்ன ப்ரஷ்ஷில் பண்ணுங்கள். சின்ன அம்மனுக்கு பெருசாக பண்ணிங்கன்னா மற்ற இடங்கள்லாம் கலர் வந்து தெரிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பிளாக் வந்து பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இல்லை மற்ற இடத்துல தெரிச்சுன்னா நம்ம அந்த கலர் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ கண்ணுக்கான பெயிண்டிங்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ சாரீ கலருக்கான பெயிண்டிங் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் வியூ உங்களுக்கு நல்லா காமிக்கிற பாருங்கள். ஃபிங்கர் எல்லாமே பெயிண்டிங்கில் தான் கொடுத்துருக்கோம். தலைக்கு மட்டும் அந்த கிரீடத்துக்கு கோல்டன் ஃபாயில் பேப்பர் கொடுத்துருக்கோம். காதுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்கோம். இது மாதிரி வந்து ஒரு ஒரு இடத்துலையும் கலர் மாற்றிருக்கோம். இந்த இடத்துல நெருப்புக்கு தேவையான இடத்துல பேப்பர் போடுறதுனால நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து அங்கே ரெட் கலர் பிங்க் கலர் தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி கலர் கொடுத்தாலும் கலர் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாயில் பேப்பர் வந்து கோல்டன் ஃபாயில் பேப்பர் வந்து கைக்கெல்லாம் கொடுத்துருக்கேன், தலைக்கும் கொடுத்துருக்கேன் கிரீடத்தில். இது மாதிரி எங்கெங்கே ஃபாயில் பேப்பர் யூஸ் ஆக போது கோல்டன் ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீடத்துக்கு கீழே தலைக்கும் நடுவில் நான் சில்வர் ஃபாயில் கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல சில்வர் ஃபாயில் வந்து இந்த மாதிரி மடித்து யூஸ் பண்ணுங்கள். கோல்டுக்கு பதிலாக கையில் சில்வர் ஃபாயில் யூஸ் பண்ணுறதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை மாதிரி தான் கோல்டன் ஃபாயில் பேப்பர் கையில் உருட்டிட்டு எந்த அளவுக்கு தேவையோ அங்கே வந்து இந்த காதுக்கு தேவையில்லை, இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில்வர் ஃபாயில் வந்து மேலேருந்து காதுக்கிட்ட அந்த ஈரத்துலேயே அப்படியே பிடிச்சிக்கும். இதுக்கு நீங்கள் தனியாக கம்மு போடணும், ஊசி போடணும்னு க குண்டூசிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அந்த ஈரத்துலேயே வச்சு நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கனாலே அது சரியாக போய் அதில் பிடிச்சிக்கும். நீங்கள் அதிலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து கோல்டன் ஃபாயில் கொடுக்குற இடத்துல கோல்டன் ஃபாயில் கொடுத்தாச்சு, சில்வர் ஃபாயில்ஸ் கொடுக்குற இடத்துல சில்வர் ஃபாயில் கொடுத்தாச்சு. காதுக்கு வந்து சின்னதாக கம்மல் இருந்தது, அதை மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி திருமாங்கல்யம் போடணுன்னா நீங்கள் போடலாம். இல்லை உள்ளவே வச்சு நீங்கள் சந்தன காப்பு அலங்காரம் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எப்போவுமே லிப்பெல்லாம் ரெடி பண்ணுவோம் சந்தனத்தில். இதில் வந்து பெயிண்டிங்லேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு பெயிண்டிங்லேயே கொடுக்குறதும் பண்ணலாம். இப்போ கைகளுக்கு அந்த சாரீக்கும் ப்ளவுஸ்க்கும் வித்தியாசம் தெரியணும்னு ஃபாயில் பாருங்கள் எந்த மாதிரி மடித்து கொடுக்குறேன். ஃபாயில் வந்து கையிலேயே உருட்டுங்க. அந்த சில்வர் ஃபாயில் பேப்பரை கையில் உருட்டிட்டு இந்த மாதிரி எந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தேவையோ அங்கெல்லாம் நீங்கள் மடித்து இதே மாதிரி போட்டுகிட்டே வந்தீங்கனாலே சூப்பராக போட்டுடலாம். இப்போ வந்து இந்த சங்கு சக்கரம் வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ சங்கு சக்கரத்துக்கு ஒயிட் கலர் கொடுத்துருக்கோம். இந்த தண்டைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்கு இந்த foil paper silver foil paper கொடுத்துருக்கோம். சங்கு சக்கரம் தெரிகிற மாதிரி நீங்கள் ஒயிட் கலர்லேயே பெயிண்டிங் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி நல்லா வந்துடும். இப்போ வந்து ஃபாயிலே வந்துட்டு கழுத்தில் ஒரு செயின் மாதிரி நான் போட்டிருக்கேன் பேப்பர்லேயே. நீங்கள் வேணால் செயின்ஸ் ஆரம் இருந்தால் அதே மாதிரி நீங்கள் போடுங்க. இப்போது நீங்கள் அந்த மாதிரி கலரிங்ஸ்லாம் கொடுத்துட்டு நெத்திக்கு குங்குமம் வைக்கிறதுக்கு அங்கேயும் சந்தனம் உருட்டிக்கலாம். கீழே வந்து இந்த பீடம் தெரியாமல் இருக்கணும்னா அங்கேயும் சில்வர் ஃபாயில் போடலாம், இல்லை கோல்டன் ஃபாயில் எது வேணாலும் போடலாம். நான் சில்வர் ஃபாயில் பாருங்கள் இதே மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு பீடத்தில் அம்பாள் உட்காந்துருக்க மாதிரி ரொம்ப தெரியும். நான் மூக்குத்தி நத்து புல்லாக்கு எல்லாமே பேப்பர்லேயே மடித்து போட்டிருக்கோம். இப்போ வந்து நெத்தியில் வந்து பெயிண்ட்லேயே விபூதி பட்ட மாதிரி ஒயிட் போட்டுட்டு குங்குமம் வச்சாச்சு, சந்தனம் வச்சு குங்குமம் உருட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து சாரீக்கு வந்து ஃபாயில் பேப்பர் கட் பண்ணி அழகாக வந்து ஒவ்வொரு லைனும் புடவையில் வரா மாதிரி போட்டிருக்கேன். தண்டை கொலுசு, பாதத்துக்கு கீழே வந்து மருதாணி போடுற மாதிரி பெயிண்டிங் அமைப்பு போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் கோவிலில் இருக்க அம்மனுக்கோ இல்லை வீட்டில் இருக்க அம்மனுக்கு இதை மாதிரி அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோஸை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். சஜஷன்ஸ் தேவைப்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்குறோம். நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குது.
எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். எல்லா பதிவுகளையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.